ஒரு ஞானியிடம் ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தர் வந்து வருத்தத்தோடு சொல்கிறாரு, நான் ஒரு பெரிய பாவம் செஞ்சுட்டேன், அதை நினச்சி நான் தினமும் வந்து வருந்திட்டுருக்கேன், இந்த பாவத்திலேருந்து எனக்கு மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்குறாரு. அடுத்தவர் சொல்கிறாரு, நான் இவர் அளவுக்கெல்லாம் பெரிய பாவம் எதுவும் செய்யலை, சின்ன சின்ன பொய், சில ஏமாற்றம் இப்படி தான் நான் பண்ணியிருக்கிறேன், தண்டிக்கிற அளவுக்கெல்லாம் நான் வந்து பெரிய பாவம் செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஞானி வந்து சிரிக்கிறாரு. முதல் ஆள்கிட்ட நீ போய் பெரிய பாறை ஒன்று எடுத்துகிட்டு வா அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. ரெண்டாவதாக இருக்கிற ஆள்கிட்ட நீ போய் கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. ரெண்டு பேருமே அப்படியே செய்கிறாங்க. முதல்ல வந்தவர் வந்து ஒரு பெரிய பாறையை தூக்கிட்டு வந்துடுறாரு. அடுத்தவர் கோணி நிறைய சிறிய கற்களையும் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. இப்போ ஞானி சொல்கிறாரு, சரி ரெண்டு பேருமே நீங்கள் எதை எந்த இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களோ அதை அங்கேயே வந்து வச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. முதல்ல வந்தவர் பாறையை எடுத்துகிட்டு போய் அது இருந்த இடத்துல சரியாக வச்சிடுறாரு. ரெண்டாவதாக இருந்தவர் வந்து தயக்கத்தோட, இவ்வளோ கற்களை நான் எப்படி சரியாக அந்த இருந்த இடத்துல வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஞானி சொல்கிறாரு, முடியாது இல்லையா, அவன் பெரிய தவறு செய்தான், அதற்காக அவன் வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டான், அவனுக்கு மாற்று பரிகாரம் செய்து அவன் வந்து அந்த பாவத்திலிருந்து மீளலாம். நீ சின்ன சின்னதாக 1000 தவறுகள் செஞ்சு அதை பாவம்னு கூட உணராதவன், யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றது கூட உனக்கு தெரியாது, இதனால் நீ செஞ்ச பாவத்திலிருந்து உனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. நம்ம சின்ன சின்ன பொய் தான், சின்ன சின்ன ஏமாத்து வேலை தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் பண்ணாதீங்க. அந்த சின்ன சின்ன விஷயந்தான் கடைசியில் வந்து பெரிய கஷ்டமாக மாறிடும்.